வணக்கம் friends, welcome back to CREATOR'S NAVIGATION. நம்ம பார்த்திங்கன்னா இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அந்த ஜியோ ஏர் ஃபைபரில் பார்த்திங்கன்னா புதுசாக ஒரு ஆஃபர் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்துட்டு என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஏர் ஃபைபர் ரீசார்ஜ் பண்ணுற பிளானில் பார்த்திங்கன்னா ஃபிஃப்டீன் டேஸ் அப்படின்றது எக்ஸ்ட்ரா ஆஃபர் கொடுத்துருக்காங்க. இது வந்துட்டு நமக்கு வந்துட்டு limited time offers for you அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ எனக்கு பார்த்திங்கன்னா ஃபிஃப்டீன் டேஸ் எக்ஸ்ட்ரா ஆஃபர் ஏதாவது ஆறு மாதத்துக்கானது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் வந்துட்டு தேர்ட்டி எம்பிபிஎஸ் பிளான் போட்டிருக்கேன். அதனால் அறநூறுவா அப்படின்றது ஒரு மந்த்துக்கு அப்படின்றது வசூலிப்பாங்க. இப்போ எனக்கு ஆறு மாதத்துக்கானது plus extra package. So advance payment பார்த்திங்கன்னா மூவாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு ரூபா பார்த்திங்கன்னா அட்வான்ஸாக பே பண்ணுற மாதிரி இருக்கும். அறநூறுவா பெர் மந்த்துக்கு. நமக்கு இங்கே வேலிடிட்டி மட்டும்தான் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதே நாம் கட்டுற அமௌண்ட்டு பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி இரநூத்தி நாற்பது அப்படின்றது அதே அமௌண்ட்டு தான். ஓகேங்களா? அதே நமக்கு வந்துட்டு இது ஓகே. அடுத்து ஐம்பது நாள் எக்ஸ்ட்ரா ஆஃபர் ஒன்று கொடுத்துருக்காங்க. அது பார்த்திங்கன்னா பன்னெண்டு மாதத்துக்கு நாம் கட்டுறோம் அப்படிங்கும்போது ஐம்பது நாள் பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ ஐம்பது நாள் அப்படின்றது அந்த மந்த்து ஒரு வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் நமக்கு ஐம்பது நாள் அப்படின்றது எக்ஸ்ட்ரா வரும். ஐம்பதுங்கும்போது ஒரு பதிமூணு மாதம்னு வச்சுக்கோங்களேன். பதிமூணு மாதம் நமக்கு அதே நமக்கு இதில் வந்துட்டு ஏழாயிரத்தி நூற்றி எண்பத்தெட்டு ரூபா அப்படின்ற மாதிரி இதில் கலெக்ட் பண்ணுறாங்க அமௌண்ட்டு. ஸோ டோட்டலாக ஜிஎஸ்டியோடு சேர்த்து நமக்கு எட்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஒரு ரூபா எண்பத்தி நாலு பைசா அப்படின்ற மாதிரி இதில் கலெக்ட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ நமக்கு வந்துட்டு இதில் பிளான் மாற்றணும் அப்படின்னாலுமே அதுக்கேற்ற மாதிரி நமக்கு ஜிஎஸ்டி அப்படின்றதும் சேர்ந்து வரும். ஓகே, இதில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ரீசார்ஜ் பண்ணுறது எப்படின்னா ஆல்ரெடி நான் வந்துட்டு வீடியோ போட்டிருந்தேன். இந்த ஆட் டேட்டா அப்படின்ற மாதிரி கொடுத்து அது மூலமாக நம்ம வந்துட்டு ஒவ்வொரு பிளானும் ரீசார்ஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதில் கொஞ்சம் கம்மியான பிளான் தான் கொடுத்துருந்தாங்க. அந்த நம்ம வந்துட்டு நார்மல் மொபைலுக்கு ரீசார்ஜ் பண்ணுற மாதிரியே பண்ணோம் அப்படின்னாலே இதில் வந்துட்டு எக்ஸ்ட்ரா டேட்டா அப்படின்னு தான் ஆட் ஆகுது. ஓகேங்களா? இப்போ இரநூத்தம்பத்தோரு ரூபாய்க்கு நம்ம மொபைலுக்கு பண்ணோம்னா கம்மியாக வரும். அதுவே இதுக்கு பண்ணுறோம் அப்படிங்கும்போது ஐநூறு ஜிபி அப்படின்றது ஆட் ஆகுது. ஓகேங்களா? அடுத்து நானூற்றி ஒரு ரூபான்னு ஒன் டிபி அப்படின்றது எக்ஸ்ட்ரா ஆட் ஆகும். இதெல்லாமே யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். மற்றபடி பார்த்திங்கன்னா சும்மா ரீசார்ஜ் பண்ணி பார்க்குறக்கு நீங்கள் இதை போட்டிங்க அப்படிங்கும்போது அவங்க கொடுக்குற ஒன் டிபியை உங்களால் காலி பண்ண முடியாது தேர்ட்டி எம்பிபிஎஸ் பிளானை பொறுத்த வரைக்கும். அப்படி இருக்கும்போது உங்களால் இதெல்லாம் போட்டு யூஸ் பண்ணி காலி பண்ணுறது அப்படின்றது பெரிய விஷயந்தான். ஸோ அதனால் பார்த்து யூஸ் பண்ணுங்கள். அதே இதில் வேறு எதுவும் பெருசாக இல்லை. இதில் அட்வான்ஸ் பண்ணுறது இதெல்லாமே நான் வந்துட்டு பார்த்துருப்போன்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இது வந்துட்டு எக்ஸ்ட்ரா ஒரு ஆஃபர் மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதை வந்துட்டு என்னென்னு சொல்லலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. அவ்வளோதான் கைஸ், டாடா.